உலகிலேயே மிகப்பெரிய ஊழல் அது வந்துட்டு இந்தியாவில தான் நடந்திருக்கு. அதுவும் இந்த தேர்தல் பத்திர பாண்டு விவகாரத்துல மிகப்பெரிய ஊழல்
இந்த லாட்டரி சீட்டு நடத்துகின்ற கம்பெனி 1200 கோடிகளுக்கு மேல் பணத்தை கொடுத்திருக்கிறது.
நடந்திருக்கு. இதெல்லாம் ஒரு காரணமா? எதற்காக வந்துட்டு பிஜேபியோட இன்றைய நிலை என்னவா இருக்கு? வளர்ச்சி அடைஞ்சிருக்கா, இல்ல அவங்களுக்கு வந்து வெற்றி, இந்த தேர்தலோட வெற்றி நிலவரம் எப்படி?
40 உள்துறை செயலாளர்களில் 3 பேர் தான் மத்த ஜாதியினர். 37 பேர் இந்திய மக்களின் வரிப்பணத்தை தீர்மானிக்கின்ற இடத்திலே அவர்கள் ஆண்ட அந்த 5 ஆண்டுகளில் அவர்கள் ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்கு அவர்கள் பிஜேபியிடம் மண்டியிட்டதுதான் அவருடைய அரசியல்.
Dravida Pecharanga நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோட நேர்காணலில் இணைந்திருப்பது திராவிட இயக்க தமிழர் பேரவையின் செயல்பாட்டாளர் தோழர் குமரன் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் தான்.
தோழர், இன்னைக்கு இந்தியா கூட்டணியோட அந்த தேர்தல் பிரச்சாரம் மிகவும் பரபரப்பாக போயிட்டு இருக்கு. பாராளுமன்ற தேர்தல். இந்த தேர்தல் நேரத்துல வந்துட்டு நம்ம நிதியமைச்சர் இருக்காங்க இல்லைங்களா, நிர்மலா அவர்கள், நிர்மலா சீதாராமன், அவங்களுடைய கணவர் வந்து இன்னைக்கு சொல்லியிருக்காங்க, உலகிலேயே மிகப்பெரிய ஊழல் அது வந்துட்டு இந்தியாவில தான் நடந்திருக்குது. அதுவும் இந்த தேர்தல் பத்திர பாண்டு விவகாரத்துல மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு. இந்த பிஜேபி அரசாங்கம் வந்து தூக்கி எறிய வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிதியமைச்சரோட கணவரே சொல்லியிருக்காங்க. இது குறித்து உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லுங்க.
தேர்தல் பத்திர ஊழல் அந்த சட்டம் கொண்டு வரும்போது இது பிஜேபி திட்டமிட்டு செய்த சதி வேலை. நாம் ஜனநாயக நாட்டில் ஒரு பணத்தை வாங்குவதற்கு அக்கௌண்டபிலிட்டி என்பது பொதுமக்களுக்கு பொதுவாக இருக்க வேண்டும். இது பிரதமர் modi அவர்கள் தேர்தல் பத்திரத்தில் தான் இந்த குளறுபடியை செய்திருக்கிறார் என்று நீங்கள் நம்ப வேண்டாம். அவர் பிரைம் மினிஸ்டர் பண்டு என்று ஒன்று ஆரம்பித்தார் அல்லவா, அதிலும் கணக்குகளை நாங்கள் காட்ட தேவையில்லை என்று சொன்னார். இப்படி ஒரு ஜனநாயக நாட்டில் அக்கௌண்டபிலிட்டி இல்லாமல் ஆடிட்டு துறைக்கு அப்பாற்பட்டு ஒரு நிதியை சேர்ப்பது என்பது சர்வாதிகாரத்தின் தொடக்கம். கிட்டத்தட்ட இந்த தேர்தல் பத்திரம் தொடங்கி ஒவ்வொரு கம்பெனிகளும் பல ஆயிரம் கோடிகளை கொடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த லாட்டரி சீட்டு நடத்துகின்ற கம்பெனி 1200 கோடிகளுக்கு மேல் பணத்தை கொடுத்திருக்கிறது. இந்த சட்டமுறைகள் எல்லாம் இவ்வளவு நாள் நாம் வேடிக்கை பார்த்து வந்திருக்கிறோம் என்பதுதான் நம்முடைய பொறுப்பும் இருக்கிறது. இதை தொடக்கத்திலேயே நாம் கண்டித்து தடுத்திருக்க வேண்டும். ஒவ்வொரு மாநிலத்திலும் இந்த தேர்தல் பத்திரத்திலிருந்து வருகின்ற காசை வைத்து எம்எல்ஏ எம்பிக்களை விலைக்கு வாங்கி ஆட்சியை தன்னகப்படுத்தினார்கள். இப்படி இருக்கும்போதே நாம் நீதிமன்றத்தை நெருக்கடி கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் காலங்கடந்து நீதிமன்றம் சிபிஎம் என்ற அமைப்பு போட்ட வழக்கின் கீழையும் இன்னொரு ஜனநாயகத்திற்கான அமைப்பினர் கோரிய வழக்கின் கீழையும் இந்த தீர்ப்பை இது ஜனநாயகத்திற்கு எதிரானது என்று தேர்தல் பத்திர அந்த சட்டத்தை தடை செய்திருக்கிறது. இப்போது தும்பை விட்டு வாழை பிடிக்கிறோம் என்றே சொல்ல வேண்டும். பல கோடி ரூபாய்களை பிஜேபி அரசு தனது கட்சிக்கு வருவாயாக்கி இருக்கிறது. உலக நாடுகளிலேயே இதை பார்த்து கிண்டலும் கேலியும் செய்கிறார்கள். அது மட்டுமல்ல, தேர்தல் பத்திரம் என்பது கார்ப்பரேட் கம்பெனிகள் இங்கு தொடங்குவதற்கு லஞ்சம் வாங்குவதற்கு ஒரு சட்டபூர்வமான வழிமுறை என்றே இதை பார்க்க வேண்டும். எப்போது உலகமயமாதலில் இந்தியா கையெழுத்திட்டதோ அப்போது இங்கு கார்ப்பரேட்டுகள் நினைக்கின்ற அரசு நடக்க வேண்டும் என்று அவர்கள் நினைத்தார்கள். அதனால்தான் அவர்கள் வாக்கு மிஷின் எந்திரத்தை கொண்டு வந்தார்கள். இந்திய மக்கள் யாரும் ஓட்டு போடுகின்ற சீட்டை வேண்டாம் என்று சொல்லவே இல்லை. அது எப்படி வந்தது? வாக்கு இயந்திரத்தை பயன்படுத்தி தேர்தல் நடத்தும் போது வெளிநாடுகளில் இருக்கின்ற கார்ப்பரேட் நிதி மூலதன கம்பெனிகள் விரும்புகின்ற கைப்பாவை அரசை உருவாக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கம். பல கோடி ரூபாய்களை பிஜேபி அரசு கொள்ளையடித்திருக்கிறது. தேர்தல் பத்திரம் வாங்கி கம்பெனிகளுக்கு டெண்டர் விட்டிருக்கிறது. இது போன்ற பண வெளிப்படையாக ஒரு பண மோசடி, ஒரு பண நிதி மோசடியை செய்திருக்கிறது. பிஜேபி அரசு வங்கி நிதி மூலதனங்களை கொள்ளையடித்தது. பொதுத்துறை சொத்துக்களை தனது அம்பானி அதானி நண்பர்களுக்கு அடிமாட்டு ரேட்டுக்கு விற்றது. இது மட்டுமில்லாமல் இப்போது பண பரிவர்த்தனையின் மூலமாக, பண சட்டத்தின் மூலமாக இந்த தேர்தல் பாண்டு வழியாக அது கொள்ளையடித்திருக்கிறது. அது பேசுகின்ற மதவாத நம்பிக்கை எல்லாம் நாம் ஏமாறக்கூடாது. மத நம்பிக்கை உள்ளவர்கள் அப்படி ஏமாற தயாராகவும் இல்லை. ராமர் கோயிலை கட்டினார்கள். அந்த பகுதியில் குடிநீருக்கு பல மைல் தூரம் பெண்கள் நடந்து போய் குடிநீர் எடுத்து வருகிறார். மறைப்பதற்கு தேர்தல் பத்திரம் சட்டபூர்வமாக நடைபெற்ற ஊழல் என்றே சொல்ல வேண்டும்.
ஊழல் செய்யறதுக்காகவே சட்டத்தை உருவாக்கிக்கிட்டாங்க அப்படித்தான்.
ஆமா
சரிங்க தோழர். இப்போ இந்த மாதிரிலாம் முறைகேடு நடந்ததுனாலதான் அவங்க கூட கூட்டணி கட்சிகள் கூட்டணி வைக்க தயங்குறாங்களா? இப்போ ஒடிசாவில் பார்த்தாக்க நவீன் பட்நாயக் கூட கூட்டணி வரமாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு, பஞ்சாப்ல வரமாட்டேன்னு.
ஆமா.
அப்போ வந்துட்டு இதெல்லாம் ஒரு காரணமா? எதற்காக வந்துட்டு பிஜேபியோட இன்றைய நிலை என்னவா இருக்கு? வளர்ச்சி அடைஞ்சிருக்கா, இல்ல அவங்களுக்கு வந்து வெற்றி, இந்த தேர்தலோட வெற்றி நிலவரம் எப்படி?
இந்தியாவில் காஷ்மீரை சேர்ந்த மாலிக் என்பவர் இன்று ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார். எதிர்கால சந்ததிகளின் நலனை முன்னிட்டாவது ஜாதி மதம் பேர்க்காமல் பிஜேபியை படுதோல்விக்கு கொண்டு வாருங்கள் என்று அவர் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்.
பரந்தாமன் ஓய்வு பெற்ற நீதிபதி அவர்கள் இது தேர்தல் பிஜேபியை டெபாசிட் இழக்க செய்யுங்கள் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார். இது ஒன்று பல அறிவார்ந்த சமூகம் இன்று வருங்கால ஜனநாயகத்தை காப்பாற்ற தனது எதிர்ப்பு குரலை பதிவு செய்திருக்கிறது. இன்று நாம் இந்த தேர்தல் என்பது மறுபடியும் வாக்களிக்க வாய்ப்பிருக்க போகிறதா இல்லையா என்பதை தீர்மானிக்கின்ற தேர்தல். மறுபடியும் இந்த நாட்டில் பாராளுமன்ற நடைமுறை இருக்க போகிறதா இல்லையா என்று தீர்மானிக்கிற தேர்தல். இந்த தேர்தல் என்பது இந்திய ஜனநாயகத்தை மீட்டெடுக்க போகிறோமா என்ற கேள்வி. இதனால் தான் தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பாசிசம் வீழ்த்த ஜனநாயகம் காக்க நான் அழைக்கிறேன் வாருங்கள் என்று அறைகூவல் விடுக்கிறார். இந்த நேரத்தில் ஒன்றை பதிவு செய்ய வேண்டும். நான் 2010 2020 10வது மாதம் திராவிட இயக்க தமிழுறவை நடத்திய காணொலியில் திராவிடத்தின் இன்றைய தேவை என்று பேசினேன். அது தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக நடந்த விஷயம். ஏன் அதை மையப்பொருளாக்கினேன் என்றால், ஆரியத்தின் கொட்டம் இந்த நாட்டில் அடிப்படை ஜனநாயக உரிமைகளை மறுக்கின்ற போக்காக தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. இந்த ஆரிய சூழ்ச்சியை வீழ்த்த வேண்டுமானால், நாம் ஜனநாயகத்தை மீட்க வேண்டுமானால் திராவிடத்தை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்று அப்போதே அந்த காணொலியில் பேசினேன். அக்கா சுப்புலட்சுமி ஜெகதீசன் அவர்கள் அதை பாராட்டி புத்தகமாக கொண்டு வாருங்கள் என்று அந்த நிகழ்விலேயே சொன்னார். அப்படி இந்த நாட்டின் எதிர்மறை என்று பார்த்தால், ஜனநாயகத்துக்கு விரோதி என்று பார்த்தால் பிஜேபியுடைய சனாதன சக்திகள் இங்கு மறைமுகமாக அரசு எந்திரத்தில் இருந்து கொண்டு தங்கள் காரியங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். 40 உள்துறை செயலாளர்களில் 3 பேர் தான் மத்த ஜாதியினர், 37 பேர் இந்திய மக்களின் வரிப்பணத்தை தீர்மானிக்கின்ற இடத்திலே அந்த 3% 37 செயலாளர்கள் இருக்கிறார்கள். நீங்கள் பஞ்சாப் குஜராத்திலே modi முதல்வராக இருந்தபோது நான் அவர் செய்த பிரதமராவதற்கான தகுதி என்ன என்று முத்தையா குமரன் என்ற இதுல ஒரு ட்வீட் போட்டேன். கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர் பார்த்தார்கள். இப்படி இந்த நாட்டின் ஜனநாயகத்தை குளிபறிக்க, இந்த நாட்டில் ஒரு சர்வாதிகார ஆட்சியை கொண்டு வர modi குஜராத்திலிருந்து தயாராகி பிரதமராகி இன்று அதை நடைமுறைப்படுத்தியிருக்கிறார். இந்தியாவின் மதச்சார்பற்ற ஒரு நாட்டில் அரசு இயந்திரம் என்பது எல்லோருக்கும் பொதுவானது. சுயேட்சையாக இயங்கக்கூடிய தன்னிச்சையான அமைப்புகளை எல்லாம் இவர் RSS மயமாக்கி இருக்கிறார்கள். இன்று கேள்வி என்னவென்றால், இந்திய ஜனநாயகத்தை மீட்பதற்கு பாசிசத்தை வீழ்த்த, இந்திய ஜனநாயகத்தை மீட்க பாசிசத்தை வீழ்த்த நாம் ஓரணியில் திரள வேண்டும். இந்திய மக்கள் இன்னும் 50% பேர் 1.75 சொத்துக்களைத்தான் வச்சிருக்கிறார்கள். அதானியும் அம்பானியும் 10-15 ஆண்டுகளில் உலக பணக்காரர்களாக முடிகிறது. இந்த குரானிக் கேபிட்டல் என்று சொல்வோம். இது எப்படி தயாரிக்கப்பட்ட ஆடு. இந்த குரோனிக் கேபிட்டல் இயல்பானவே முதலாளிகள் அல்ல. பொதுத்துறை சொத்துக்களை கொள்ளையடித்து பொதுத்துறை சொத்துக்களில் modi யை மையமாக வைத்து வரி சலுகை பெற்று வங்கி கடன்களை தள்ளுபடி செய்து முதலாளிகளானவர்கள் குஜராத் முதலாளிகள். இந்த குஜராத் முதலாளிகளை கையில் வைத்துக் கொண்டு ஒரு தேர்தலை நடத்தி அதிபராகி விடலாம் என்ற கற்பனையில் இன்னும் modi நடந்து கொண்டிருக்கிறார். மணிப்பூருக்கு அவர் ஏன் போகவில்லை? ஒரு நாட்டின் பிரதமர் அந்த மாநிலத்தில் அவர் வாழ்கின்ற நாட்டுடைய மாநிலம் மணிப்பூர். மணிப்பூரிலே ஒரு பெண்ணை நிர்வாணப்படுத்தி நடுவீதியிலே கொண்டு வந்து கற்பழிப்பு செய்கிறார்கள். அந்த நாட்டில் முஸ்லிம்களுக்கும் இஸ்லாமியருக்குமான பகைமுரணை இவர்களுடைய வெறுப்பு பேச்சு உருவாக்கி இருக்கிறது. இருந்த போதும் மணிப்பூர் செல்ல மாட்டேன் என்று சொல்லுகிறார். ஏன்? அவர்தான் modi. நாங்கள் இப்படித்தான் செய்வோம். குஜராத்திலே முஸ்லிம்களை படுகொலை செய்தோம், மணிப்பூரிலே கிறிஸ்தவர்களை படுகொலை செய்கிறோம், குடியுரிமை திருச்சி சட்டம் கொண்டாந்திருக்கிறோம். நீங்கள் எங்களுடைய கொள்ளைக்கும் சூதாட்டத்திற்கும் அடாவடிக்கும் ஒற்றுப்போவீர்களானால் இங்கே உயிர் வாழலாம். அப்படி இல்லை என்றால் புல்டோசர்ஸ் வச்சு உங்கள் வீடுகளை இடிப்போம் என்கிறார்கள். இந்தியாவில் குடியிருப்பு அடிப்படை உரிமை சட்டம் ஒன்று இருக்கிறது. ஒருவர் வீட்டை காலி செய்ய வேண்டும் என்றால் உடனடியாக போய் நாம் காலி செய்துவிட முடியாது. அதற்கான நோட்டீஸ்களை தாக்கல் செய்ய வேண்டும். இந்த வழிமுறைகளெல்லாம் தகர்த்தெறிந்து முஸ்லிம்களுடைய வீடுகளை புல்டோசர் வச்சு இடிக்கின்ற கலாச்சாரம் யூபியிலும் ராஜஸ்தானிலும் தொடர்கதையாக செய்திகளாக வந்து கொண்டிருக்கிறது. இது என்ன நாடா இல்ல சுடுகாடா என்று கேட்கின்ற அளவுக்கு உலக அளவில் இன்று விழித்தெழுந்திருக்கிறார்கள். இங்கிலாந்தும் ஜெர்மனும் கெஜ்ரிவால் கைது பற்றி கவலை தெரிவிக்கிறது. உலகமே இந்திய ஜனநாயகம் படுகொலைக்கு போவதை தடுப்பதற்கு இன்று குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறது. இந்த தேர்தல் என்பது ஜனநாயகத்தின் வெற்றியாக இருக்க வேண்டும், பாசிசத்தின் வீழ்ச்சியாக இருக்க வேண்டும். அதற்கு தளபதி அணியில் நாம் தமிழகத்தில் அணிதிரள்வோம். இந்தியாவெங்கும் திராவிட இந்தியாவை படைக்க முன்னெடுப்போம்.
சரிங்க தோழர். எடப்பாடி நேற்று பேசியிருக்காரு. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு பேசுனதை திரும்ப திரும்ப பேசுறாரு, மாற்றி பேச மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அமைச்சர் உதயநிதி அவர்களை விமர்சி.
எடப்பாடி அவர்கள் அப்படி பேசுவதற்கு தகுதி இல்லாதவர். ஏனென்றால் மாநில உரிமைகளை 4 மாநில உரிமைகள் இருந்தது. வரி, மின்சாரம் இவைகளெல்லாம் அவர்களுடைய தலைவியாயிருந்த ஜெயலலிதாவே விட்டுக் கொடுக்க மாட்டேன், modi யா லேடியா போங்கள் என்று தோட்டத்தில் அவருடைய வீடுக்கு சென்று கேட்டபோதே மறுத்தவர். அவருடைய தலைவிக்கு அவர்கள் துரோகம் செய்கிறார்கள். வந்தவுடன் என்ன செய்தார்கள்? மாநில உரிமைகளை மத்திய அரசிடம் சரண்டர் வைத்து தாங்கள் அடித்த கொள்ளையின் மீது நடவடிக்கை இல்லாமல் இன்று வரை அவர்கள் தயவிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு கட்சி ஆட்சி ஆண்டு முடிந்து அவர்கள் பேர் செய்த குற்றச்சாட்டுகளுக்கு நடவடிக்கை எடுக்க மாட்டேன் என்று ரவி அவர்கள், கவர்னர் அவர்கள் தடை விதிக்கிறார். அவர்கள் கவர்னரின் தயவின் கீழ் அவருடைய வழக்குகள் எடுக்கப்படாமல் இருக்கிறது. ஆனால் ஆட்சிக்கு வந்த 3 ஆண்டுகளில் செந்தில் பாலாஜி வழக்கு அவர் அதிமுகவில் இருந்தபோது நடைபெற்ற வழக்கை எடுத்து தண்டிக்கப்படுகிறார். அடுத்து அண்ணன் பொன்முடி அவர்கள் தூக்கம் வரவில்லை என்று ஒரு நீதிபதி புலம்பி அந்த வழக்கை எடுத்து தண்டிக்க முயற்சித்தார்கள். உச்ச நீதிமன்றம் தீர்ப்பின் கீழ் மீண்டும் அமைச்சராக பொன்முடி அமைச்சராக இருக்கிறார்கள், உயர்கல்வித்துறையின் அமைச்சராக இருக்கிறார்கள். எடப்பாடி அவர்கள் தமிழகத்தில் அரசியல் பேசுவதற்கு தகுதியா என்றால் இல்லை. ஏனென்றால் அவர்கள் ஆண்ட அந்த 5 ஆண்டுகளில் அவர்கள் ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்கு அவர்கள் பிஜேபியிடம் மண்டியிட்டதுதான் அவருடைய அரசியல். வேறொன்றும் அவர்கள் அண்ணாவின் அரசியலையும் எடுக்கவில்லை, எம்ஜிஆரின் அரசியலையும் எடுக்கவில்லை, ஜெயலலிதாவின் அரசியலையும் எடுக்கவில்லை. ஏனென்றால் அவர்கள் தங்கள் அடித்த கொள்ளையை காப்பாற்றிக் கொள்ள ஏன் தலைமைச் செயலகத்திலே ரெய்டு நடக்கவில்லையா? மருத்துவ அமைச்சராக இருந்தவருடைய வீடுகளிலே ரெய்டு நடக்கவில்லையா? இந்த ரெய்டுகளின் மூலம் பிஜேபி அவர்களை இன்று வரை கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறது. இன்று தனியாக நிற்பதாக அவர் வேடங்காமித்தாலும் உண்மையில் பிஜேபிக்கும் அவருக்கும் கள்ளக்கூட்டு இருக்கிறது என்பதுதான் உண்மை.
சரிங்க தோழர், நம்மளோட பல்வேறு கருத்துக்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி தோழர்.
நன்றி தோழர்.